7 நாளைக்கு 7 விதமான மாவுச்சத்து குறைந்த உணவுகள். முதல் நாள் கத்திரிக்காய் வதக்கல், அது கூட பேபிகார்ன் பன்னீர் தனியாக வதக்குனது, அதுக்கப்புறம் உப்பும் மிளகாத்தூள் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்த அன்னாசி பழம். ரெண்டாவது நாள் பீக்கங்காய் பொரியல் கூட வேக வச்சிருக்கிற முட்டை, இல்லை அப்படின்னா அந்த ஜாப்பனீஸ் ஆம்லெட்னு சொல்லிட்டு நல்லா பீட் பண்ணி அதுலேயும் காய்கள் நிறைய போட்டு ஒரு பீஸா மாதிரி பண்ணினது. இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள். மூணாவது நாள் அவரைக்காய் பொரியல், சீசனல் ஃப்ரூட் ஏதோ ஒன்று, அதுக்கப்புறம் ஆம்லெட். நம்ம அவரைக்காய் பொரியல் தனியாக சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தயிர் எடுத்துகிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நாலாவது நாள் அவரைக்காய் பொரியல் முந்தின நாள் இது மீதி இருந்தது, அதுக்கப்புறம் சீசனல் ஃப்ரூட், அதுக்கப்புறம் ஆம்லெட், வாழைப்பூ பொரியல். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, கிடைக்கிறப்ப எடுத்துக்கலாம். அஞ்சாவது நாள் கொண்டக்கடலை உப்பு மட்டும் போட்டு வேக வச்சது, அதுக்கப்புறம் பீக்கங்காய் பொரியல், அதுவும் அவ்வளோ நல்லது. அது கூட கறிப்பலாக்காய் நல்ல ஒரு காரசாரமாக செஞ்சின ஒரு வதக்கல். இது அஞ்சாவது நாள். ஆறாவது நாள் நல்லா நீளமாக கட் பண்ணி வதக்குன வெண்டைக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக முட்டைக்கோஸ் கேரட் பொரியல். ஆம்லெட் வேணுங்கிறவங்களுக்கு ஆம்லெட், ஆம்லெட் வேண்டாதவங்களுக்கு அந்த seeds mixture, nuts and seeds போட்ட மிக்சர். ஏழாவது நாள் ஆம்லெட், அதுக்கப்புறம் பீக்கங்காய் பொரியல், அது கிடைக்கிறப்போவெல்லாம் எடுத்துக்கலாங்க. குழம்புல இருந்து எடுத்த கறிப்பலாக்காய் அது கொஞ்சமாக. அது இன்னொரு பிளேட், அதே நாள் இன்னொரு பிளேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பொரியல் கூட சீம்பால் கொஞ்சமாக இனிப்பு போட்டது. பொரியல்னால் எல்லாத்துக்கும் தெரியும். வதக்கல்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் காயை நல்லா வதக்கிட்டு குருமிளகு தூளோ அல்லது பிளைன் மிளகாய் தூளோ அது கூட உப்பும் போட்டோம் அப்படின்னா அது வதக்கல். இனிப்பை சுத்தமாக தவிர்த்துட்டு காலையிலையும் சாயந்தரமும் இந்த மாதிரி எடுத்து பாருங்க, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். Thank you.